அனைவருக்கும் வணக்கம். இது ஞானகீற்று. நல்லது. எழும்போதும் வேலுமயிலும் என்பேன், எழுந்தே உன்னை தொழும்போதும் வேலுமயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலுமயிலும் என்பேன், அடியேன் உடலை விடும்போதும் வேலுமயிலும் என்பேன், செந்தில் வேலவனே. வணக்கம். நல்லது. இன்னைக்கு நம்ம கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு ஒரு தலைப்பு. நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. நிறைய பேர் ஞானிகள்ட்டலாம் அந்த கேள்வி கேட்குறாங்க, கடவுள் இருக்கிறாரா இல்லையா? நிறைய பேர் நிறைய ஆன்சர் சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிற ஆன்சர் கரெக்டாக சரியான விஷயந்தான் இருக்கிற நிறையா விஷயம் ஒரு நம்மளுக்கு ஒரு புத்தி கூர்மையை ஏற்படுத்துது. நிறைய பேர் சொல்கிற ஆன்சர் புத்தி கூர்மையை ஏற்படுத்துது. நான் கேட்ட ஆன்சரில் நான் ஒரு ஆன்சர் கேட்டேன், அது ஒரு நல்ல விதமாக இருந்தது. நிறைய பேர் கடவுள் இருக்கிறாரு இல்லைங்கிறதுக்கு ஆன்சர் சொல்ல முடியல, ஒரு விஷயம் அதான் சொல்ல முடியாத ஒரு தன்மையில் இருக்குது அப்படிங்கிறது ஒரு விதமாக பார்க்கப்படுது. கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னா ஆன்சர் சொல்ல முடியல. அதை ஆன்சர் சொல்லிட்டா ஒரு பக்கம் நவுந்துடுறீங்க. நீங்கள் இருக்கிறாருன்னு சொல்லிட்டா இருக்கிறாருன்ற பக்கம் ஒரு நம்பிக்கையாக வச்சிடுறீங்க. அது தெரியாமலே ஒரு இருக்கிறாருன்ற பக்கம் நவுந்துடுறீங்க. இல்லைன்னு சொல்லிட்டா இல்லை அப்படின்னு ஒரு தெரியாமலே ஒரு நம்பிக்கையில் இல்லைன்னு ஒரு நம்பிக்கையை வச்சிடுறீங்க. அதனால் அந்த ஆன்சர் சூட்சமமான வடிவில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். எப்படின்னா அந்த ஆன்சர் வந்து ஒரு சூட்சமமான வடிவில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கணும். ஏன்னா அது இருக்கிறாரா இல்லையா, கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிறது ஒரு சூட்சுமமான வடிவில் வச்சுருக்காங்க. அதை ஒரு சூட்சுமமான வடிவில் அந்த ஆன்சரை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சிக்கலாம். இது ஒரு அணுகுமுறை. இது ஒரு குறிப்பிட்ட தன்மையில் இது வெளிப்படுது இது. ஆனால் கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னா என்னுடைய ஆன்சர் என்னென்னா, அந்த அவங்க சொன்னது தான். எப்படின்னா அதை சொன்ன உடனே நம்ம ஒரு பக்கம் மாறிடுறோம், அப்படிங்கிறது தான் ஒரு விதமாக இருக்குது. கடவுள் நம்பிக்கையில் ஒரு விதமாக மாறிடுறோம் நம்ம அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் கடவுளுங்கிறது அது எப்படி இருக்குங்கிறதும் புரிஞ்சுக்கணும்ல, அது எப்படி இருக்குது அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும். அப்போ தான் அதனுடைய நுட்பம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பாக அமையுது. இப்போ கடவுள் நான் இருக்காருன்னு சொல்கிறேன்.
கடவுள்னா இருக்காருன்னு சொல்கிறேன். அது ஒரு விதமாக நம்பிக்கையாக தான் இருக்குது. ஒரு வித நம்ம அணுகுமுறையில் நம்மளாவே கடவுளாக முடியும் அப்படின்ற நம்பிக்கையை நம்ம வச்சுக்கணும். முதல்ல நம்மளாவே நம்ம கடவுளாக முடியும். கடவுளுங்கிறது எங்கே? ஒரு மனுஷன் கடவுள் தன்மையில் இருக்க முடியாதா என்ன? கடவுள் தன்மையில் இருக்க முடியுமா முடியாதா? கடவுளுங்கிறது என்ன? எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக இருக்கணும், எல்லாத்துக்கிட்டையும் உதவி செய்யணும். இது எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக இருக்கணும், எல்லாத்துக்கிட்டையும் உதவி செய்யணும். இது எல்லா மனுஷனாலையும் இருக்க முடியாதா என்ன? இது எல்லா மனுஷனுக்கும் ஒரு இயல்பான உணர்வு தான். இது இயல்பான ஒரு விஷயந்தான். எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக இருக்கணும், எல்லாத்துக்கிட்டையும் எல்லாருக்கும் உதவி செய்யணும். நம்ம போய் கூட உதவி செய்கிற மாதிரி வரும். ஒரு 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 தன்மைங்கிறது நம்மள்கிட்ட வந்தால் உதவ முடியலையே அப்படின்னு வருத்தப்படுற நிலைமைக்கு கூட இருக்கணும். ஏன்னா உதவுறத ஒரு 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 உதவுறத ஒரு வழக்கமாகவே வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு தன்மை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு இது இருக்க முடியாதா என்ன? எல்லாமே இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டா அது புரிஞ்சிக்க முடியறது இல்லை. கடவுள் ஆகிறதும் கஷ்டமான விஷயமா இருக்குது. இல்லைன்னா எல்லாமே கடவுள் ஆயிருப்பாங்களே இல்லையா? அந்த தன்மையை போட்டுடுறாங்க, கடவுளினுடைய தன்மையை மனுஷனுக்குள்ளே போட்டுடுறாங்க. ஆனால் அவன் எப்படி ஆகணுன்றது அது அவனுடைய விஷயமா இருக்குது. கடவுளுடைய தன்மையை மனுஷனுக்குள்ளே போடுறாங்க. ஆனால் கடவுள் ஆகணுங்கிறது அது மனுஷனுக்குள்ள அவனவனுடைய விருப்பத்திற்கு ஏற்ப செயல்படுது. அவனவனுடைய புத்திக்கு விருப்பத்திற்கு ஏற்ப அது அது நடந்துக்குது. கடவுள் தன்மையானால் அவன் மனுஷனுக்குள்ளே போட்டுடுறாங்க. மனுஷன்லேருந்து எல்லா உயிர்களிலுமே போட்டுடுறாங்க. எல்லா உயிர்களிடத்துலையுமே அந்த கடவுள் தன்மையை போட்டுடுறாங்க. அது விலங்காக இருந்தால் கூட விலங்குகளுக்கு கூட ஒரு கடவுள் தன்மை கிடக்குது, அதுக்குள்ளே கூட கடவுள் தன்மையை போட்டுடுறாங்க. ஆனால் அது எப்படி பரிமணிக்குது, அது எப்படி ஆகுது, எப்படி நம்ம ஆகிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய கையில் இருக்குது. நம்மளுடைய கையில் நம்ம கையில் எடுத்துக்கிட்டால் தான் அதை ஆக முடியும். கடவுள் ஆகுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது, ரொம்ப கஷ்டமாக தெரியுது. இல்லைன்னா எல்லாருமே கடவுள் ஆயிடலாமே, டக்கு டக்குன்னு எல்லாமே பிறந்த உடனே எல்லாமே கடவுள் ஆயிடலாமே. எல்லாமே கடவுள் ஆகணும்னா எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்சிக்கிற வேண்டிய விஷயம் தானே அது. ஆனால் அது வந்து கடவுள் தன்மையாக போட்டுடுறாங்க நம்மளுக்குள்ள. ஆனால் கடவுள் ஆகிறது நம்மளுடைய விஷயமா இருக்குது. இப்போ நான் என்னுடைய அனுபவத்தில் கடவுள் இருக்கார் அப்படிங்கிறது எப்படின்னா, நான் யாரை கடவுளுங்கிறேன்னா சிவனை தான் கடவுள்னு சொல்லுவேன். என்னை பொறுத்தளவு சிவன் தான் கடவுள். சிவன் ஏன்னா சிவன் காமனை எரிச்சார் அப்படின்ற ஒரு கட்டத்தை, ஒரு விஷயத்தை எனக்குள்ள அனுபவபூர்வமாக உணர்ந்ததால் அவரை நான் கடவுள் அப்படின்னு சொல்கிறேன். என்னை பொறுத்தளவு சிவனை நான் கடவுள் அப்படின்னு வழிபடுறேன், கடவுள் சொல்கிறேன். ஆனால் முருகன் பக்தன் நான். எனக்கு முருகனுடைய பக்தன். முருகனை எனக்கு ரொம்ப ஒரு சின்ன வயசுலேருந்தே முருகனுடைய தன்மை எனக்கு உள்ள வேணும். ஏன்னா அது ஒரு தைரியமான தன்மை. அந்த தன்மை அது எனக்குள்ளே வேணும் அப்படிங்கிறதுக்காக முருகன் வழிபாட்டையும் சேர்த்து நம்ம பாடுறோம், பண்ணிக்கிறோம். முருகன் வழிபாட்டையும் சிவன் வழிபாட்டையும் நம்மளுக்குள்ளே சேர்த்து பண்ணிக்கிறோம். அது ஒரு விதமாக நம்ம பண்ணிக்கிறோம். என்னை பொறுத்தளவு கடவுள் இருக்கார் அப்படின்னா நான் சிவனை தான் கடவுள்னு சொல்கிறேன். அது அந்த டைமில் அதுக்கப்புறம் சிவனுடைய தன்மையிலேருந்து அது முருகன் வழிந்து வந்ததால், வழி வழியாக வந்ததால், முருகனுக்கு ஒரு ஆக்ரோஷமான தன்மை இருக்கிறதால, ஒரு தைரியமான தன்மை இருக்கிறதால, அதையும் எனக்குள்ள ஒரு தன்மையாக எடுத்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது ஒரு எனக்குள்ளே வழிபடுறத ஒரு முறையாக வச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் கடவுளுங்கிறத இருக்கார் அப்படின்ற ஒரு தன்மையில் தான் நான் போகிறேன். ஆனால் கடவுள் ஆகணும் அப்படின்னா அது வந்து ஒருத்தர் ஒருத்தர் அவங்கவுங்களுக்குள்ள ஒரு விஷயம் அவங்கவுங்க தேடணும் அப்படின்னு சொல்கிறேன் நான். நீங்கள் தான் தேடணும் அதை. எப்படின்னா அதை நம்ம எப்படி கடவுள், எப்படின்னா கடவுள்னா எப்படி அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் தேடணும். அது நீங்கள் தேட உங்களுக்குள்ளே நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க, அறிவு ஒரு சூட்சமான நிலையை எப்படி வச்சுருக்கீங்க, அதை பொறுத்து தான் நீங்கள் தேடணும். நான் கடவுள் அடையணும்னா அதுக்கு ஒரு பெண் ஊக்கியாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெண் தான் அதுக்கான ஊக்கியாக இருந்தது. அந்த பெண்ணுடைய தன்மை ஒரு ஒரு ஊக்கியாக இருந்தது அப்படின்னு நான் சொல்கிறேன். அது ஒரு தன்மையில் நம்மளுக்கு இப்போ அதனுடைய தன்மை நம்மளுக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்றதால நம்ம கொஞ்சம் ஒரு மனித நிலையில் ஒரு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கடவுள் நிலையில் வாழ்க்கையில் ஓட்டினோம்னா அது நான் சாப்பிட தேவையில்லை, பேச தேவையில்லை, அது வந்து ஒரு மௌனத்தன்மையிலே ஓட்டி வாழ்க்கையை ஓட்டுறதா ஆயிடும். இப்போ கடவுள் தன்மையில் கடவுள்லாம் நம்ம பேசுவ அவர் பார்வையே ஒரு விதமாக ஒரு அணுகுமுறையாக இருக்கும். பிரம்மச்சாரிக்கெல்லாம் பிரம்மச்சாரின்னு சொல்லலாம் கடவுளை. எப்படி சொல்லலாம்? பிரம்மச்சாரிக்கெல்லாம் பிரம்மச்சாரி, அவர் தான் கடவுள். எப்படின்னா பிரம்மச்சாரியாக இருக்கிறாங்க கடவுள். பிரம்மச்சாரிக்கு எல்லாத்துக்குமே பிரம்மச்சாரி அவர் தான் கடவுள்னு சொல்லணும். இது ஒரு அற்புதமான விஷயம். இது கடவுளுங்கிறது கண்டிப்பாக இருக்கார். ஆனால் அதை அணுகுமுறையில் நம்ம சரியாக நம்ம புரிஞ்சிக்கிறது இல்லை, தெரிஞ்சிக்கிறது இல்லை. அதுதான் ஒரு விஷயமா படுது. நல்லது. கடவுள் இல்லைங்கிறது எப்படின்னா அது யாரையும் கடவுள் இல்லைன்னு பாதி பேர் சொல்கிறாங்கல்ல, நிறைய பேர் சொல்கிறாங்க. அது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ காற்ற கடவுள் இல்லை, அது அந்த கடவுளை மட்டும் அவங்க குறி வைக்கிறாங்க. அவங்களையே கடவுள் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இப்போ சிவனையே கடவுள் இல்லைன்னு சொல்கிறதா அர்த்தம் அது. இப்போ எப்படின்னா நம்ம பார்த்தீங்கன்னா எப்படின்னா நம்மளுக்கு மரம் கூட கடவுளாக தெரியுது, விலங்குகள் கூட கடவுளாக தெரியுது, ஒரு மனுஷன் கூட கடவுளாக தெரியுது, யானை கடவுளாக தெரியுது, இப்படி நாய் கடவுளாக தெரியுது. இப்படி நம்ம பலவிதமாக கடவுளை பார்த்தோம்னா பலவிதமாக கடவுளை பார்க்குறோம். அவங்க கடவுள் இல்லைன்னு சொல்கிறது எதுக்குன்னா அது ஒரு வெறுமை நிலை. எப்படின்னா அது இப்போ வெற்றிடத்தில் இருக்க கடவுள் இருக்காருன்னு சொல்கிறோம்ல, அதை வெறுமை, அது வெறுமையான இடம் தானே. அந்த வெறுமையான இடத்துல ஒன்றுமே இல்லை தானே, அதனால கடவுள் இல்லை. எப்படி அந்த வெறுமையான இடத்துல ஒன்றுமே இல்லை தானே. ஒரு கடவுளுங்கிறது ஒரு வெறுமை, ஒரு வெறுமையான ஒரு வெற்றிடம். அந்த வெற்றிடத்துல தான் அவர் இருக்காருன்னா அந்த வெற்றிடத்துல தான் ஒன்றுமே இல்லையே, அதனால் அது ஒன்றுமே இல்லாததான் கடவுள் இல்லைன்னு சொல்லிடுறோம் அப்படின்னு ஒரு விதமாக சொல்லிக்கிறாங்க. கடவுள் இல்லைங்கிறதையும் ஒரு விதமாக சொல்லிக்கிறாங்க. இது ஒரு விதமாக நம்ம ஆனால் கடவுள் இருக்காரு அப்படிங்கிறத பலவித கோணங்களில் நம்ம பார்த்துக்கலாம். பலவித கோணம். மரம் கூட, ஒரு மரம் தான் கடவுள். எப்படி ஒரு மரம் நிழல் கொடுக்குதுப்பா, அதை நான் கடவுள் சொல்லாமல் என்ன சொல்ல முடியும்? ஒரு மரம் நிற்க இருக்குது, இந்த மரம் மாமரம், இங்கே இந்த மாமரம் இருக்குது, மாங்காய் கொடுக்குது, இது மாங்காய் கொடுக்குது, இது நம்ம இது கடவுள்னு சொல்லாமல் என்ன சொல்கிறது? இது எனக்கு தேவையானதை கொடுக்குதுப்பா. அது எனக்கு ஒரு தேவையானதை ஒன்று கொடுத்ததுனாவே அது கடவுள் தான் அது, இல்லையா? அப்போ அந்த தன்மையில் எனக்கு தேவையானதை ஒன்று ஒருத்தர் கொடுத்தாருன்னா அது கடவுள் தான். அதனால தான் மனுஷனெல்லாம் கடவுள்னு சொல்கிறோம். ஒன்று தேவையான இது ஒரு விதமான பார்வை தான். ஆனால் கடவுள் தன்மை வேற, அதனுடைய செயல்பாடுகள் கொடுக்கறது மூலயமா மனுஷன் எடுத்துக்கிற விதம் வேற. இப்போ ஒருத்தன் ஒன்று கொடுக்குறான்னா அதை கடவுள் அப்படின்னு அந்த தன்மையில் நம்ம வாங்கிக்கிறோம். இது எனக்கு கிடைக்கலப்பா, எனக்கு கிடைக்கிறதே கஷ்டம், அபூர்வமான விஷயம் இது எனக்கு கிடைக்கிறது, இதை நான் கொடுத்த ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, பெரிய விஷயமா எனக்கு படுது, கடவுள் மாதிரி நீ எனக்கு இதை கொடுத்த அப்படின்னு சொல்லி அவன் பணிவாக அந்த தன்மையில் அவன் பேசுகிறான். அவ்வளோதான் விஷயமா தவிர அந்த தன்மையில் அவன் பேசி வாங்கிக்கிறான். அதை அந்த தன்மையில் அதை பேசி வாங்கிக்கிறான். ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயந்தான் கடவுளுங்கிறது. நம்ம யாரை வேணாலும் இல்லைன்னா அப்புறம் யாரையுமே இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆகிடும். அது ஒரு ஒரு ஆனால் மதிப்பு கூட கடவுள் தான். ஒரு மதிப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் மதிப்பு கொடுத்தாலும் அது ஒரு கடவுள் தன்மை தான். எல்லாருக்கும் ஒரு மதிப்பு கொடுக்குறோம் அப்படின்னாலும் அதுவும் ஒரு விதமான கடவுள் தன்மை தான். இப்போ மதிப்பு அதான் ஒரு ஒரு தன்மையுமே கடவுளாக பாவிக்கிறோம் எல்லாத்தையும். ஒரு அன்பை கடவுள்னு சொல்கிறோம், கருணையை கடவுள்னு சொல்கிறோம், காதலை கடவுள்னு சொல்கிறோம். இப்படி இதெல்லாம் ஒரு தன்மை, காமத்திலிருந்து வெளிப்படுகின்ற தன்மை. அன்பு, காதல், கருணை, ஆனந்தம், பரமானந்தம், ஞானம், முக்தி, இப்படி பலவிதமான தன்மையில் ஒன்று ஒன்று ஒரு ஒரு அடுக்காக இருக்குது, ஒரு ஒரு அடுக்காக இருக்குது.
அந்த அடுக்கை நம்ம கடவுள் சொல்கிறோம். சில பேர் காதலை கடவுள்னு சொல்கிறோம். காதலிச்சா எல்லார் மேலேயும் காதல் ஏற்பட்டால் கடவுள் மாதிரி தானே அது. எல்லாரையும் காதலிக்கிறோம், அப்போ அது ஒரு கடவுள் மாதிரி தான். அப்போ எல்லாத்தையும் காதலிச்சா நான் எல்லாத்தையுமே உணர்வுபூர்வமாக காதலிக்கிறேன் அப்படின்னா அது கடவுள் தானே, கடவுள் மாதிரி தான் அப்படின்னு ஒரு தன்மையாக வெளிப்படுத்துகிறோம். ஒரு வார்த்தையில் ஒரு தன்மையாக வெளிப்படுத்துகிறோம். எல்லாத்தையுமே கருணை உணர்வோடு பார்க்குறேன் அப்படின்னா அதுவும் ஒரு கடவுள் தன்மை தான். அதனால் கடவுளுங்கிறது கண்டிப்பாக ஒரு தன்மையில் அது ஒரு தன்மையாக வெளிப்படுது அப்படின்னு, அது ஒரு தன்மையாக வெளிப்படுது அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் உணர்ந்து பார்க்கறது அவங்கவுங்களுடைய விஷயந்தான். அவங்கவுங்களுடைய தன்மைக்கு ஏற்ப தான், அவங்களுடைய தன்மைக்கு ஏற்ப தான் உணர்ந்து பார்க்க முடியும். அதனால் கடவுளை உணரணும் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமான விஷயமாக தான் படுது எல்லாருக்கும். ஆனால் ஒரு பக்கம் எளிதாக இருக்குது, அந்த தன்மையை உணர்றது ஈஸி. எப்படின்னா அந்த தன்மையை எப்படின்னா சொல்கிறதுனா, ஒரு ஒரு பணிவாக ஒரு தன்மையாக இருந்தீங்கன்னா அந்த டைமில் அது உணர்றது ஒரு க்ஷண நேரத்தை உணர்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் உயிர்த்தன்மையில் உணர்றது கஷ்டமாக இருக்கும். உயிர்த்தன்மையிலையும் ஒரு க்ஷண நேரத்துக்கு உணர்றோம், அது ஒரு விதமாக உணர்றோம். இந்த உடல் மூலயமா உடலில் அந்த காமனை எரிச்சார்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த கான்செப்டுக்கு மட்டும் அது ஒரு விதமாக கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது ஒரு தன்மை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஈஸியான ஒரு மெத்தடில் ஒரு ஒரு க்ஷணத்துலேயும் இப்போ ஒரு ஒரு க்ஷணத்துலேயும் ஈஸியான மெத்தடாக அது பறகுது. இன்னொரு க்ஷணத்தில் உங்களுக்குள்ளே கடவுளாகணும்னா அது கொஞ்சம் கஷ்டமாக படுது. உங்களுக்குள்ளே எல்லாத்தையும் கடவுளாக்கி பார்க்கணும் பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டமாக படுது அப்படின்னு சொல்லலாம். கடவுளுங்கிறது கண்டிப்பாக இருக்காரா இல்லையானா அது இருக்கார் அப்படின்னு சொல்கிறது தான் சரி, இருக்காரு அப்படின்னு சொல்கிறது தான் சரி. அதுதான் என்னுடைய முடிவு. நான் ரெண்டு விதமாக அதை சொல்ல விரும்பலை. இருக்காரா இல்லையா அப்படின்னா அதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணரணும் அப்படிங்கிறது நான் ஒரு சொல்கிறதால கூட நீங்கள் எடுத்துக்க வேணாம். கடவுள் இருக்காரா இல்லையான்னு நான் சொல்கிறதால கூட நீங்கள் எடுத்துக்க வேணாம். அது இருக்காரு இல்லை அப்படின்னு எடுத்து நீங்கள் உங்களுக்குள்ளே ஆராய்ச்சி பண்ணி உணருங்கிறன்னு தான் சொல்கிறேன். உங்களுக்குள்ளே நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள், கடவுள்னா என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு விதமாக ஆராய்ச்சி பண்ணி உணருங்க அப்படின்னு சொல்கிறேன். நல்லது. நீங்களும் உங்களுக்குள்ளே ஆராய்ச்சி பண்ணி உணர்ந்தீங்கன்னா அதுதான் சரியாக இருக்கும். நான் சொல்கிறத விட அது சரியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அநேகமாக நீங்களும் உங்களை உணர்வுபூர்வமாக உணர்ந்து பாருங்கள், பலவித நடத்தில் நடக்கும். நல்லது. நன்றி, வணக்கம். கடவுளுங்கிறது இருக்கார், ஆனால் அது எப்படி இருக்காரு அப்படிங்கிறத பலவித பலாயிரம் விதமாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறோம். பலாயிரம் விதமாக பலாயிரம் விதத்தில் இருக்காருன்னு சொல்கிறோம். ஆனால் ஒரே விதத்துலேயும் ஒரு விதமாக இருக்காருன்னு சொல்கிறோம். அங்கே தான் சூட்சுமமான விஷயம் அடங்கியிருக்கு. நல்லது, நன்றி. கடவுளுங்கிறது கண்டிப்பாக இருக்கார். ஒரு நம்பிக்கையாக இல்லைன்னா இவ்வளோ பெரிய கோயில்கள் ஏற்பட்டிருக்காதே. ஒரு விஷயம் எவ்வளோ பெரிய எத்தனை கோயில்கள், எத்தனை வழிபாடு, எல்லா மக்களுமே வழிபடுறாங்களே, எல்லா மக்களுமே வழிபடுறாங்களா இல்லையா? உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் வழிபடுறாங்களா இல்லையா? கண்டிப்பாக எல்லா மக்களும் ஏதோ ஒரு தன்மை, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறதால தானே வழிபடுறாங்க. இது ஒரு நம்பிக்கையாக ஒரு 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 இது ஒரு மதத்தன்மையிலையும் இது கலந்துருச்சு. எப்படின்னா ஒரு மதத்தன்மையாகவும் வளர வளர ஆரம்பிடுச்சு, வர்றதுக்கான வாய்ப்பாக வந்துருச்சு. ஒரு மதத்தன்மையாகவும் வர ஆரம்பிச்சிருச்சு. மதத்தன்மைனா ஒரு ஹிந்து மதம்னு வச்சுக்கிறோம். ஹிந்து மதத்தில் கோயில்கள் நிறையா கட்டி அதனுடைய தன்மையில் வெளிப்படுத்து அப்படின்னா எல்லா மதத்துலேயுமே கோயில்கள் இருக்குது. எல்லா மதத்துலேயும் ஒரு மதத்தன்மையாகவும் வர ஆரம்பிச்சிது அப்படின்னு சொல்லலாம். நல்லது, கடவுளுங்கிறது இருக்கார். ஆனால் அது எப்படி இருக்கார் அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். நல்லது, நன்றி. இந்த என்ன சொல்லணும்னா மதத்தன்மையை பற்றி சொல்லணும்னா நிறைய ஒவ்வொரு மதத்துக்குமே ஒவ்வொரு தன்மை இருக்குது. ஹிந்து மதம் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச மதமாக இருக்குது. அது ஒரு என்னை பொறுத்தளவு இந்து மதம்தான் முதன்மையான மதம், முடிவான மதம். அது என்னுடைய கருத்து. சில பேர் வேறு மதத்தெல்லாம் முடிவான மதம்னு சொல்கிறாங்க. ஹிந்து மதம்தான் முதன்மையான மதம், முடிவான மதம்னு சொல்லுவேன் நான். அது முடிவுங்கிறதே சிவன் ஞானம் அடைஞ்சது தான் முடிவுன்னு சொல்ல முடியும். கண்டிப்பாக அது சிவன் முடிவுங்கிறது சிவன் ஞானம் அடைஞ்சது தான் முடிவு அப்படின்னு சொல்ல முடியும். அந்த முடிவு தான் ஹிந்து மதம் அப்படின்னு சொல்லுவேன். அது அதனுடைய ஹிந்து மதம் அந்த முடிவை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் சிலர் இஸ்லாத்தை முடிவுன்னு சொல்கிறாங்க. அது காமனை எரிக்கிற அந்த விஷயம், நெருப்பை எரிக்குது பார், அந்த தன்மையை மட்டும் எடுத்துக்கிட்டு அவங்க சொல்கிறாங்க. அந்த தன்மை அது நம்மளுக்குள்ளே ஏற்படுறதால இந்து மதத்தினுடைய ஒரு மனுஷனுக்கு தான் அது ஏற்படும்னு சொல்லி அந்த தன்மையை முடிச்சு வைக்கும் அப்படின்னு சொல்லி இந்து மதமே முடிவான மதம் அப்படின்னு சொல்கிறது என்னுடைய கருத்து. அதனால் இஸ்லாத்தை நான் குறை சொல்லலை. அதனால் அதையும் நம்ம ஏற்றுக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம். அது இருந்தாலும் நம்ம அதை வந்து ஒரு இருந்தாலும் இந்து மதமே முதன்மையான மதம், முடிவான மதம்னு சொல்கிறேன். கடவுள் இருக்கான்னு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.